Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் construction, ஜாதகம் பேஸ் பண்ணி மேற்கு பார்த்தவனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது வந்து மேற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. பொதுவாகவே மேற்கு பார்த்த பிளாட்டுனா நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்றது தெரியல. இப்போது உங்களுக்கு வடக்கு கிழக்குன்றது பொதுவாக நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்றத ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மேற்கு பார்த்த பிளாட்டும் ஒரு நல்ல மனை தான், தாராளமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். மேற்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் மட்டும் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் அள்ளி கொடுக்கும். நிறைய லேபர்ஸ் வச்சு தொழில் பண்ணுறவங்க, நிறைய பொருள் உற்பத்தி பண்ண இரும்பு சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்களும் சனிக்கு உண்டான தொழில் தான். ஸோ அதே மாதிரி நமக்கு நம்ம கீழே ஒரு 50-100 பேர் இருந்து வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கும் சனி வந்து நல்லா இருந்தால் தான் அதெல்லாம் பண்ண முடியும். அதனால் மேற்கு பார்த்த பிளாட் இருந்தால் வாய்ப்பு இருந்தால் தாராளமாக வாங்கலாம். வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து நல்லா நிலைமையில் இருக்காரா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் மேற்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. வேறு திசை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு 2.5 வருஷம் ஒரு லாங் டைம் பீரியடாக இருக்கிறது. ஸோ அதனால் சனி வந்து அந்த பீரியட் ஆஃப் டைமில் உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே எடுத்து சொல்லி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வாய்ப்புள்ள ஒரு அருமையான கிரகம். அதனால் தாராளமாக நீங்கள் மேற்கு பார்த்த மனை சனி நல்லா இருந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் வாங்கலாம். ஓகேங்களா? ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க. இப்போ நம்ம பாயிண்ட்ஸ் போயிடுவோம். அண்ட் இது ஒரு 2bhk model, 2 bedroom, அதாவது 2 பெட்ரூம், ஈசானத்தில் ஒரு பெட்ரூம், அதே மாதிரி கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் போட்டிருக்கோம். ஸோ பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட், அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் அருமையாக அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ் வந்து எப்போவுமே மேற்க பார்த்த பிளாட்டுக்கு கன்னி மூலையில் இருக்காமல் வாயுமலை சார்ந்து வாயுமலையில் நம்ம என்ட்ரன்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லை. ஸ்டேர் வந்து நமக்கு ஹெட்ரூம் அமையாது, ஓப்பன் படி தான். ஸோ வாஸ்து வென்டிலேஷன் பக்காவாக அமைஞ்சிருக்கு. சுற்றி நமக்கு இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு நம்ம ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு நம்ம ஈசானம் சார்ந்து போடுறது நல்லது. சம்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அதே மாதிரி செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா வாயுமுலையில் இடம் இருக்குது, நம்ம போட்டுக்கலாம் இந்த பிளாட்டுக்கு. இந்த பிளாட் பார்த்தீங்கன்னா நமக்கு கிராஸ் பிளாட்டு.
ஸோ வாயுமூலை இழுவையுள்ள பிளாட். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ பில்டிங்கோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, ஸோ 17 அடி நம்ம முகப்பில் எடுத்திருக்கோம். பேக் சைடில் நமக்கு 20 அடி எடுத்திருக்கோம். ஸோ ஈசான மூலை நல்லா இழுவையாக வந்திருக்கு, அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரியும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். கிராஸை கழிச்சு பண்ணால் யோகமாக இருக்கும். அதேமாதிரி இந்த வாயுமுலைக்காகவே நம்ம கட்டக்கூடாது. ஸோ வாயுமுலை இழுவை ஆச்சுன்னா ஸோ மன ரீதியான குழப்பங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். சந்திரன் நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. சந்திரன் உங்களுக்கு நீசம் இல்லை பகை வீட்டில் இருந்துச்சுன்னா நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்படுத்தி அதனாலேயே சிக்கல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வாயுமுலை இழுவை இருந்தால் அதை கழித்து கட்டுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேங்களா? காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ நமக்கு செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 956 சைடில் என்னென்ன அடக்கமாகுதுன்னு கேட்டிங்கன்னா, 2 பெட்ரூம் 2 பாத்ரூம் அடக்கமாகுது. கிச்சன் நல்லா ஸ்பேசஸாக அமைஞ்சிருக்கு. ஒரு பூஜை ரூம் அமையுது. ஹாலும் பக்காவாக பிரம்மாண்டமாக 16 16 அமைஞ்சிருக்கு. ஒரு சிட் அவுட் ஏரியா ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்டெப்ஸு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் நம்ம ஒரு சிங்கிள் பிளேட் ஸ்டேர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் அடக்கமாகிறதுக்கு 2200 போடும்போது நமக்கு 21,03,200 ரூபா நமக்கு செலவாகும். ஓகேங்களா? இது போக காம்பவுண்ட் வால், அதே மாதிரி காம்பவுண்ட் வால் போட்டு இந்த பேஸ்மெண்ட் எல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் ஆகும். அதேமாதிரி போர், இபி, அதேமாதிரி நம்ம பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணும்போது கம்பி கட்டி கான்க்ரீட் போடும்போது அடிஷ்னல் செலவுகளாக வரும். ஸோ இந்த 21 ப்ளஸ் ஒரு 5 to 6 lakh நீங்கள் அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா, ஒரு 27 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக இந்த வீடை நீங்கள் முடிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஜாதக கட்டத்துலேயும் சனி நல்லா இருந்தால் மட்டும் தேர்ந்தெடுக்கும், 6 8 பண்ண மறைஞ்சிருந்தால் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற என்னுடைய நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் சொல்லுங்கள். கிளியராக கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துபடி நம்ம போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். பிளானுக்கு சின்னதாக நம்ம சார்ஜ் பண்ணி நல்லா போட்டுகிட்டே இருக்கோம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அழைப்பு கொடுத்து கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.